Peacemakers of Christo.
கவலைப்படாதீர்கள். என்ன செய்தாலும் எப்படி ஜெபித்தாலும் உன் கவலை உன்னை விட்டு பிரியவே மாட்டிக்குதா. மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் கூறுகின்றார். ஜெபிப்போமா? என் நேச பிதாவே, உன்னதரே, பரிசுத்தரே, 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 ராஜாதி ராஜாவே, வல்லவரான தெய்வமே, தர்ம நாயகனே, இறை இரக்கத்தின் ஊற்றே, எங்கள் மீது தயவு காட்டுகிற தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, நீ சொன்னீர், எதை உடுப்பது எதை சாப்பிடுவது என்று கவலைப்படாதே, கர்த்தராகிய தேவன் உன்னை கண்ணோக்குகிறார் என்று. அதே போல இன்று கவலைப்படாதே என்று கூறினீரே ஆண்டவரே, நன்றி சுவாமி. அப்பா, நீர் இந்த உலகத்தை நோக்கி ஜெபித்தீர் ஆண்டவரே, உலகத்திற்காக ஜெபித்தீர் ஆண்டவரே, உலகத்தோடு ஜெபித்தீர் ஆண்டவரே, உலகத்தை ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபித்தீர் ஆண்டவரே. அப்பாவிடம் மன்றாடினீர் சுவாமி. அப்பா, நீர் எங்களை பற்றி கவலைப்பட்டீர் ஆண்டவரே. எங்கள் ஆத்துமா அழிந்து போக கூடாது, நசிந்து போக கூடாது, அது சாத்தான் எரித்து விடக்கூடாது, சாத்தானுடைய கையில் நாங்க மாட்டிக்க கூடாது என்று நினைத்த தெய்வம் நீர்தான் சுவாமி. அப்பா, இந்நாளிலே என் மனசுல கவலையா இருக்குது ஆண்டவரே, என் வாழ்க்கை ஃபுல்லா கவலைதான் ஆண்டவரே. என் தெய்வனே, ராஜாதி ராஜாவே, நான் எதை நினைச்சுப்பா கவலைப்படாம இருக்க முடியும்? என் கணவனை நினைச்சா கவலைதான் ஆண்டவரே, என் மனைவிய நினைச்சா கவலைதான் ஆண்டவரே, அப்பா என் மகனை நினைத்தால் கவலைதான் ஆண்டவரே, என் மகளை நினைத்தால் கவலைதான் அப்பா, தொழிலை நினைத்தால் கவலைதான் ஆண்டவரே, வருமானத்தை நினைச்சா கவலைதான் அப்பா, ஏசப்பா என்னுடைய வயசை நினைத்தால் கவலைதான் ஆண்டவரே, அப்பா மருமகளை நினைத்தால் கவலைதான் ஆண்டவரே, தோற்று போன என் வாழ்க்கையை நினைத்தால் கவலைதான் ஆண்டவரே, பெயிலான என் பிள்ளைய நினைச்சா கவலைதான்ப்பா, கடனை நினைச்சா கவலை ஆண்டவரே, நோயை நினைச்சா கவலைப்பா, ஆண்டவரே, எனக்கு பயமும் பதட்டமும் எனக்கு சாப்பாடா ஆயிடுச்சு ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு விமோச்சனம் இல்லையா? எனக்கு விடுதலை இல்லையா? எனக்கு சுகம் இல்லையா? எனக்கு வாழ்வு இல்லையா? நான் சபிக்கப்பட்டவனா? நான் சபிக்கப்பட்டவளா என்று உன்னை நோக்கி ஏசப்பா உன் பிள்ளைகள் கேட்கிறார்கள் ஆண்டவரே. நீர் ஒரு விசை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. என் வாழ்க்கெல்லாம் கவலையா போச்சு ஆண்டவரே. எனக்கு அடி மேல அடி ஆண்டவரே. எதை எடுத்தாலும் தோல்விதான் சுவாமி. என்னால வாழ முடியலப்பா, என்னால முன்னேற முடியலப்பா. தெய்வமே, என் குடும்பத்தை நினைச்சா அனுதினமும் கண்ணீர் வருது ஆண்டவரே. அனுதினமும் கண்ணீர் விடுகிறேன் சுவாமி. ஏசப்பா, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லப்பா. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு பிரச்சனை வருது ஆண்டவரே. ஏதோ ஒரு அப்பா தோல்வியை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஏதாவது உடம்பு சரியில்லாம போகுது அப்பா. தெய்வமே, எத்தனை நாள் நான் கவலைப்படுவேன் சுவாமி. அப்பா, கவலைப்பட்டு கவலைப்பட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்குது ஆண்டவரே. பயந்து பயந்து நான் டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவேனே என்று பயப்படுறேன் சுவாமி. என் நேச பிதாவே, என் கர்த்தராகிய கர்த்தாவே, ஒரு வருமானமும் இல்ல, ஆஸ்பத்திரிக்கு காசு இல்ல ஆண்டவரே, என்னால வாழ முடியல, சாப்பிட முடியல என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை பார்க்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. எப்பா, என் குடும்பத்தின் மீது பரிவு கொள்ளுங்க சுவாமி. ஆண்டவரே, நான் கவலைப்படாத நேரங்களே இல்லை ஆண்டவரே. அனுதினமும் கவலைதான் ஆண்டவரே. என் வீட்டுல லைட் எரியுதோ இல்லையோ அப்பா, கவலைதான் ஆண்டவரே. அப்பா, காலையிலும் அவதை, மாலையிலும் கவலை ஆண்டவரே. ஏசப்பா, என் கணவன் நல்லவன் நினைச்சேன்ப்பா, அவன் என்ன மோசம் செய்து கொண்டிருக்கிறான். என் மனைவி நல்லவள் என்று நினைத்தேன், அவள் என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறாள் ஆண்டவரே. அப்பா, என் மனசு ஆண்டவரே என் மனைவி கிட்ட இல்ல, என் மனைவி மனசு என்னகிட்ட இல்ல ஆண்டவரே. அதன் நிமித்தமே என் கவலையெல்லாம் பெருசா போயிடுச்சு ஆண்டவரே. ஆண்டவரே, திருமணமாயி ஆண்டவரே ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள், இரண்டு வருடங்கள், ஒரு வருடங்கள், மூணு மாசம், ஆறு மாசம் ஆன பிள்ளைகள் கூட நான் எதிர்பார்த்த கணவன் கிடைக்கலையே, நான் எதிர்பார்த்த மனைவி கிடைக்கலையே என்று ஆண்டவரே கவலை பட்டு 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 கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. பல வருடங்கள் ஆகியும் ஆண்டவரே கிடைச்சது பொன்னானது, கிடைச்சது தங்கமானது என்று நினைத்து ஜெபத்தில ஒப்பு கொடுக்காமல் ஆண்டவரே அழகான மனைவி கிடைக்கலையே, வெள்ளையான மனைவி கிடைக்கலையே, அழகான கணவன் கிடைக்கலையே, நிறைய பணக்கார கணவன் கிடைக்கலையே என்று கணவனையும் மனைவியையும் மாத்தி மாத்தி குறை சொல்லி கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் ஏராளமாக மாறி போய்விட்டார்கள் ஆண்டவரே. ஏசப்பா இந்த குடும்பத்தை பாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஏதோ ஒரு கவலையினால இந்த பிள்ளை, இந்த மகனானவன், இந்த மகளானவள் ஆண்டவரே இந்த வேளையில கண்ணீர் சிந்துகிறாள் சுவாமி. அப்பா வேலை கிடைக்கலையே என்று, குழந்தை பாக்கியம் இல்லையே என்று, அப்பா சம்பாதிக்க முடியலையே என்று, நல்ல படிப்பு படிச்சும் நல்ல வேலை கிடைக்கலையே என்று, வெளிநாட்டுக்கு போக முடியவில்லையே என்று, பொண்ணு கிடைக்கவில்லையே என்று, மாப்பிள்ளை கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுகிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே என் அம்மா அப்பாவை நினைச்சா பெரிய கவலை ஆண்டவரே. உடல் சுகம் இல்லாமல் கிடக்கிறாங்களே ஆண்டவரே. அப்பா என்னை காப்பாற்றவர்கள் ஓடி ஓடி உழைத்தார்களே அப்பா, இப்ப நோயினால படுத்து கிடக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா அவதியினால இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றாங்க அப்பா, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையா ஆண்டவரே. எத்தனை மருந்துகள் வாங்கினாலும் பிரயோஜனம் இல்லையப்பா, வேலையே செய்ய மாட்டேங்குதப்பா, எனக்கு தகுந்த மருந்து இல்லையே அப்பா. ஆண்டவரே சுகமாக்குற மருந்து இந்த உலகத்துல இல்லையே அப்பா. இயேசுவே நீங்க வாங்கப்பா, நீ சுகமாக்குற தேவனாக வாங்க. இந்த காயப்பட்ட உள்ளத்தை பாருங்க, ரத்தம் சிந்தும் உள்ளத்தை பாருங்க, கண்ணீர் சிந்துற உள்ளத்தை பாருங்க, கவலையோடு இருக்கிற உன் பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. ஒவ்வொரு மகன்கிட்ட பேசுங்கப்பா, ஒவ்வொரு மகள்கிட்ட பேசுங்கப்பா. நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற கணவன்களை ஆசீர்வதிங்க, மகன்களை ஆசீர்வதிங்க, மகள்களை ஆசீர்வதிங்க, மனைவி ஆசீர்வதிங்க, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க அப்பா. இயேசுவே இந்த குடும்பத்திலிருந்து இந்த கவலைகள் இப்பொழுதே ஓடட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த மகனுடைய இந்த மகளுடைய உள்ளத்திலே இப்பொழுது எதற்காக அவள் கவலைப்பட்டு கொண்டு அவன் பயந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறானோ, பதட்டத்திலே இருக்கிறார்களோ, அதை உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தமானது கழுவட்டும் ஐயா, அகற்றட்டும் ஆண்டவரே, அகற்றட்டும் ஆண்டவரே, அகற்றட்டும் ஆண்டவரே, அகற்றட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே விரட்டுகிறோம் சுவாமி. அபிஷேக நாயகனே, அம்மா சமாதானத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. ஹல்லேலூயா, ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு வேற இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.